ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு, சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் ஐந்து. யாவதர்த்தம் உபாசீனோ தேகே கேஹே ச பண்டித விரக்தோ ரக்தவத் தத்ர நிர்லோகே நரதாம் இன்யசேத். வேர்ட் பை வேர்ட் மீனிங். யாவத் அர்த்தம் தனது ஜீவனத்திற்கு தேவையான அளவு முயற்சியை, உபாசீன சம்பாதித்து, தேகே உடலில், கேகே குடும்ப விவகாரங்களில், ச கூட, பண்டித கற்றறிந்த ஒருவன், விரக்த சிறிதும் பற்றில்லாத, ரக்தவத் மிகவும் பற்றுக்கொண்டவன் போல, தத்ர இதில், நிர்லோகே மனித சமுதாயத்தில், நரதாம் மனித வாழ்வை, இன்யசேத் ஒருவன் காட்ட வேண்டும். டிரான்ஸ்லேஷன். உடலையும் ஆத்மாவையும் இணைத்து வைத்திருப்பதற்கு தேவையான வாழ்க்கை தேவையை வாழ்க்கை தேவைகளை சம்பாதிப்பதற்காக வேலை செய்யும் பொழுது உண்மையில் கற்றறிந்த ஒருவன் வெளிப்படையாக மிகவும் பற்று கொண்டவனாக காணப்பட்ட போதிலும் அவன் குடும்ப விவகாரங்களில் பற்றில்லாதவனாக மனித சமுதாயத்தில் வாழ வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சிறந்ததொரு குடும்ப வாழ்க்கையை இந்த ஸ்லோகம் படம் பிடித்து காட்டுகிறது. சைத்தன்ய மகாபிரபு ராமானந்த ராயரிடம் வாழ்வின் லட்சியத்தை பற்றி கேட்டபோது ராமானந்த ராயர் வேத சாஸ்திரங்களின் பரிந்துரைகளுக்கு ஏற்ப அதை வெவ்வேறு வழிகளில் விவரித்தார். இறுதியாக ஒருவன் ஒரு பிராமணனாகவோ சூத்திரனாகவோ சந்நியாசியாகவோ அல்லது கிரகஸ்தனாகவோ அல்லது வேறெதுவாகவோ இருந்தாலுமே அவன் தனது சொந்த நிலையிலேயே இருக்கலாம் என்றும், ஆனால் வாழ்வின் லட்சியத்தை பற்றி ஆராய அவன் முயற்சி செய்ய வேண்டும் என்றும் ஸ்ரீ ராமானந்த ராயர் விளக்கினார். அதாதோ பிரம்ம ஜிக்ஞாச, அதாவது தான் யார், தனக்கும் பகவானுக்கும் உள்ள உறவு என்ன என்பதையும் தான் இந்த உடல் அல்ல ஆத்மா என்பதையும் ஒருவன் ஆராய முயற்சி செய்ய வேண்டும் என்று விளக்கினார். இதுவே மனித வாழ்க்கையை சரியாக பயன்படுத்தும் வழியாகும். ஒருவன் மிருக இயல்புகளான உண்ணுதல், உறங்குதல், உடலுறவு கொள்ளுதல், தற்காத்து கொள்ளுதல் ஆகியவற்றில் தேவையில்லாமல் ஈடுபட்டு பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றிற்கு ஒருவனை உட்படுத்தும் மாயையின் பிடியிலிருந்து வெளியேற முயற்சி செய்யாமல் மனித வாழ்க்கையை மனித வாழ்க்கை எனும் மிக அரிய பரிசை துஷ்பிரக துஷ்பிரயோகம் செய்யும் பொழுது அவன் இயற்கையின் சட்டங்களுக்கு ஏற்ப தாழ்ந்த உயிரினங்களில் தள்ளப்பட்டு பரிணாம வீழ்ச்சிக்கு உள்ளாகிறான். பிரகிருதே கிரியமானானி குணைக கர்மாணி சர்வச. ஜட இயற்கையின் பிடியில் முழுமையாக சிக்கிக் கொண்டுள்ள ஜீவராசி மீண்டும் மனித உடலை பெற்று பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பை பெறும் வரை தாழ்ந்த உயிரினங்களிலிருந்து உயர்ந்த உயிரினங்களுக்கு பரிணாம வளர்ச்சியை அடைந்து கொண்டே போக வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.